அனைவருக்கும் வணக்கம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா பகா எண்கள். பகா எண்கள் அப்படின்னா என்னென்னா, ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டும்தான் அந்த நம்பர் வந்து வகுப்படும். வேறு எந்த நம்பராலையும் வகுப்படாது. அதுக்கு வகுத்திகள் பார்த்திங்கன்னா ஒன்று அந்த நம்பர் மட்டும்தான் இருக்கும், வேறு நம்பர் இருக்காது. ஸோ இப்போ 5ன்னு ஒரு நம்பர் எடுத்துட்டோம்னா இது வந்து ஒன்றாம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும், அஞ்சாம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும், வேறு எந்த வாய்ப்பாட்டிலையுமே வராது. ஸோ ஒன்றாலையும் தன்னாலையும் வகுப்படும் எண்கள் தான் பகா எண்கள் அப்படிங்கிறத அர்த்தம். இப்போ 1லேருந்து 10 வரைக்கும் இருக்க பகா எண்கள் பார்த்திங்கன்னா 2, அதில் வந்து 1ங்கிறது பகு எண்ணும் இல்லை பகா எண்ணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடும். 2ங்கிறது இரட்டை படையில் இருக்க ஒரே ஒரு பகா எண். 2ங்கிறது இரட்டைப்படை எண், ஆனால் அது வந்து பகா எண்களில் இருக்குது. ஸோ பகா எண்கள் எப்பயுமே பார்த்திங்கன்னா 1, 3, 7, 9 இப்படி மட்டும்தான் முடியும். அதாவது அது ஒன் டிஜிட்டில் பார்த்திங்கன்னா 1, 3, 7, 9 அப்படிங்கிறது மட்டும்தான் அதோட முடிஞ்சிருக்கும். ஸோ 1லேருந்து 10 வரைக்கும் என்னென்ன பகா எண்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 5, 7. இடையில இருக்க 4ங்கிற நம்பர் வந்து பகு எண்ணாயிரும், 6ம் பகு எண், 8, 9, 10 எல்லாமே வந்து பகு எண்கள். ஸோ அதுக்கடுத்த 11, 13, 17, 19ன்னு எழுதுகிறோம். ஸோ இது வேறு எந்த வாய்ப்பாட்டிலையும் வராது. அப்போ இந்த 4மே வந்து பகா எண்கள் தான். அடுத்து 21, 23, 27, 29ன்னு எழுதணும்னா 21 மூணு வாய்ப்பாட்டில் வந்துடும், 27 வாய்ப்பாட்டில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து எழுதிட்டே வந்திங்கன்னா, எழுதி அடிச்சிட்டோம் அப்படின்னா 1லேருந்து நமக்கு 100 வரைக்கும் என்ன பகா எண்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 வரைக்கும் 4 எண்கள், 11லேருந்து 20 வரைக்கும் 4 எண்கள், 21லேருந்து 30 வரைக்கும் 2 எண். ஸோ இதை நம்ம எப்படி மனப்பாடமாக வச்சுக்கலாம்னா ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி 4422322321 அப்படின்னு சொல்லி நம்ம மெமரி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ 1லேருந்து 100 வரைக்கும் எத்தனை பகா எண்கள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா இதை மட்டும் நம்ம கூட்டிட்டோம்னா போதும். ஸோ இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 25 வரும். ஸோ 1லேருந்து 100 வரைக்கும் இருக்க பகா எண்களின் மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 25. இந்த நம்பரை மட்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஃபோன் நம்பர் மாதிரியோ எப்படியோ நமக்கு எப்படி தோணுதோ அப்படி 4422322321 அப்படிங்கிற மெமரி பண்ணிட்டோன்னா நம்ம 1லேருந்து 100 வரைக்கும் எத்தனை கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக வந்து பதில் சொல்ல முடியும்.